ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட் குட், எனக்கு அதுதான் வேணும். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய்யானதோ அத்தியாயம் 5. அருக்காணியின் கை அணைவில் வந்த யோகவல்லி கண்டது தன் சின்ன மகளைத்தான். அவளை பார்த்த நொடி கலா என்றுதான் அவர் வாய் முணுமுணுத்தது. அதை கேட்ட அருக்காணி, அம்மா காணாமல் போய் 20 வருஷம் கழிச்சு வர்ற, அம்மா காணாமல் போய் 20 வருஷம் கழிச்சு வர்ற உங்கள் மக அப்படியே போன மாதிரியே பா உருவத்தில் வருவாங்க. உங்கள் மகளுக்கு இப்போ 37 வயசு இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு ரொம்ப சின்ன வயசாக இருக்குது. அநேகமாக 19-20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். உங்கள் மகள் மாதிரியே இருந்தால் உங்கள் பேத்தியாக தான் இருக்கும் என்றாள் அருக்காணி. அருக்காணியின் பிறவி குணமே இதுதான். அவளுக்கு சரி என்று பட்டதை யாரென்று பார்க்காமல் சொல்லிவிடுவாள். சம்பளம் கொடுக்கும் முதலாளி என்றெல்லாம் அவள் பார்க்க மாட்டாள். கோமலவல்லிக்கும் பயப்பட மாட்டாள். மடியில் கனம் இருந்தால்தான் வழியில் பயம் இருக்கும் என்பாள். பணத்திற்கெல்லாம் விலை போகும் ஆள் இல்லை. அதனால தான் மகன் பத்ரசேனன் இருந்த போதே தாய்க்காக அருக்காணியை வேலைக்கு சேர்த்தார். அவருக்கும் தங்கை பத்மகலா தங்களை தொடர்பு கொள்ளாததற்கு கோமலவல்லி காரணமாக இருப்பாளோ என்ற சந்தேகம்தான் தாய் மகன் இருவருக்கும் உண்டு. பத்மகலா பண்ணியது மாபெரும் தவறு. அதில் இருவருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எந்த துக்கமும் துயரமும் உப்பும் உரப்பும் தண்ணியும் இறங்க இறங்க நீர்த்து போகும். அப்படித்தான் வருடங்கள் ஓடின. பிறகு மகள் மேல் இருந்த கோபம் போய் காணாமல் போய் அவளை காண வேண்டும் என்ற ஏக்கம் ஒரு தாயாக யோகவல்லிக்கு வந்துவிட்டது. பத்ரசேனனுக்கும் அப்படித்தான். தாயாக தாங்கி தோளிலும் மார்பிலும் போட்டு வளர்த்தவர். தங்கை இப்படி யாரை விரும்பி திருமணம் பண்ணினாள் என்று கூட தெரிந்து கொள்ள முடியாத போதுதான் மிகப்பெரிய குறையாக அவருக்கு இருந்தது. வீட்டு பெண்ணை காணவில்லை என்று உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய்விட முடியுமா என்ன? அவர்கள் கேட்கும் கேள்வியில் தூக்கு மாட்டிக்கொண்டு விடுவோமே என்றுதான் தோன்றும். அவருடைய பணம் ஆள் பலம் இரண்டையும் வைத்து முதல் 2 நாள் ஊரெங்கும் தேடினார். இன்னும் சொல்லப்போனால் தங்கையின் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிட்டதோ என்றுதான் அவர் பயந்து போய் ஆட்களை ஏவி தானும் தேடினார். 2 நாட்கள் எந்த செய்தியும் வரலை. அப்போதுதான் போனில் கலா யாரையோ திருமணம் செய்து கொண்டு போய்விட்டதாகவும் என்னை தேட வேண்டாம் என்றும் சொல்லியதாக கோமலம் சத்தம் போட்ட பிறகுதான் தங்கை சிறு பெண் இல்லை, அவள் வாழ்க்கையை அவளே தேர்ந்தெடுத்து கொண்டு போய்விட்டாள் என்று தெரிந்த பிறகே தேடுவதை நிறுத்தினார். அதன் பிறகு தந்தை இறந்து தனக்கும் வயதாகி உடல்நிலை குன்றும் போதுதான் கலா வீட்டிற்கே இத்தனை வருடம் வராமல் இருக்க காரணம் தன் மனைவி கோமளம்தானோ என்ற சந்தேகம் அவருக்கு வந்தது. இவர்கள் என்ன ஓட்டம் கோமலவல்லிக்கும் புரிந்துதான் இருந்தது. அவளை பொறுத்தவரை நாத்தனார் வீட்டை விட்டு போனதற்கும் திருமணம் பண்ணி கொண்டதற்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால் எனக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லை. என்ன ஒன்று, தீராத அவமானத்தை தேடித்தந்த அவள் இனி இந்த வீட்டு படிவாசல் ஏறக்கூடாது என்று மிரட்டி இருக்கிறேன், அவ்வளவுதான் என்று நினைத்தாள். பத்திரசேனன் தான் வீட்டில் இல்லாத போது பத்மகலா பற்றிய பேச்சோ யாரும் வருவதோ தங்களுக்கு தெரியாமல் போகக்கூடாது என்று அருக்காணியை வீட்டு வேலை செய்ய தேர்ந்தெடுத்தார். கோமலத்திற்கும் ஆச்சரியம். வீட்டு விஷயத்தில் எப்போதும் தலையிடாதவர் வேலைக்கு ஆள் சேர்த்தது அதிசயம்தான். கணவனிடம் கேட்க, அம்மாவுக்கு ஒத்தாசைக்கு ஆள் வேணும், இவள் வேலை நம்பகத்தன்மை எல்லாம் சோதனை செய்து பார், அம்மாவுக்காக வேலைக்கு சேர்த்தேன் என்றார். இவ்வளவுதானா என்று கோமளமும் விட்டுவிட்டார். அதன் பிறகு வீட்டில் நடக்கும் அத்தனை விஷயமும் யோகவல்லி காதிற்கு போய்விடும். அருக்காணி தைரியமாக மனதில் பட்டதை பேசும் ரகம். எனவே வந்திருப்பது உங்க மகள் இல்லை பேத்தி, மகளா இல்லை பேத்தியா பார்க்கலாம் என்றதும் தான் யோகவல்லிக்கு தன் தவறு புரிந்தது. என்ன இருந்தாலும் பெற்ற மனசு பித்துதானே. இப்போது தன் மகளின் மறுபதிப்பாக இருக்கும் பேத்தியை பார்த்து நெகிழ்ந்து நின்றவர் பனிமுகிலன் வேலையாட்கள் ஐயா என்று 2-3 முறை கூப்பிட்ட பிறகே எழுந்தவன் யாரோ வந்திருக்கிறார்கள் என்றுதான் நிதானமாக எழுந்து வாசலுக்கு வந்தான். எதிரே நின்ற உருவத்தை பார்த்ததும் கலா என்றுதான் அவன் வாய் முணுமுணுத்தது. ஆனால் அவன் அறிவு இடையே இத்தனை வருடங்கள் கழிந்ததை நினைவுபடுத்த இவள் கலாவின் மகள் என புரிந்து கொண்டான். கலா என்று பார்த்த நொடி அவனுக்கும் சந்தோஷ ஊற்று உள்ளுக்குள் பொங்கத்தான் செய்தது. அவள் செய்த காரியம், அதனால் குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானம், களங்கம், இதனால் தாத்தா படுத்த படுக்கையாக கிடந்தது, இறந்தது என அனைத்தும் ஞாபகத்தில் வர அவன் முகம் இறுகி போனான். அந்த நேரம் வீட்டினுள் இருந்து வந்த கோமலவல்லியும் யாத்விகாவை பார்த்த முதல் நிமிடமே கலா என்றுதான் நினைத்தார். அதன் பிறகு அவள்தான் இப்போது உயிரோடு இல்லையே, அப்ப இவள் அவளோட மகள், ஆமாம் மகளேதான் என்று அன்று இவளை என்னிடம் தள்ளிவிடத்தானே ஒரு ஆள் ஃபோன் பண்ணி பேசினார். நான் தான் முடியவே முடியாதுன்னு சொல்லிவிட்டேனே. 7 வருடம் கழித்து திரும்ப வந்திருக்கிறாளா? இவளுக்கு எப்படி ஊர் அட்ரஸ் எல்லாம் தெரியும்? சாகுமுன் அம்மாக்காரி எல்லாம் சொல்லிவிட்டு தான் போனாளா? கூடாதே, இவளை வீட்டிற்குள் விடக்கூடாது என்று தான் எடுத்த உடனேயே எங்கே வந்தாய் என்றார். அந்த கேள்வியிலேயே அவள் யார் என்று தாய்க்கு புரிந்து விட்டது என்று முகிலன் அறிந்து கொண்டான். அவர்கள் சற்றும் எதிர்பாராமல் அங்கே வந்த யோகவல்லி தான் அவ வரவேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கா என்றார் மெல்லிய குரலில் என்றாலும் அழுத்தமாக. மாமியார் அங்கே வந்ததை அப்போதுதான் பார்த்த கோமலம், ஏய் அருக்காணி, இவங்களை ஏன் இங்கே கூட்டிக்கிட்டு வந்த? வீட்டுக்குள்ளே கூட்டிக்கிட்டு போ என்றார். ஆமாம் ஆமாம், என்னை அந்த அறையிலேயே அடைச்சி போட்டு இந்த வீட்டுக்குள்ளே நடக்கிறது எதுவும் தெரியாமல், என் மக எங்கே இருக்கா எப்படி இருக்கா என்று தெரியாமல் உன்னுடைய சூழ்ச்சி வலையில் சிக்கி என் புருஷனும் மகனும் கலாவை பற்றி தெரிஞ்சுக்காமலேயே போயிட்டாங்க. என்னையும் அப்படி பண்ணலாம்னு நினைக்கிறியா? நான் கும்பிடுற தெய்வம் என்னை கைவிடலை. என் உசுறு இந்த கூட்டில் இருந்து போகும் முன் எப்படியாவது என் மகளை அவ குடும்பத்தை பார்க்கணும் என்றுதான் என் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இத்தனை வருடம் செய்த பித்தலாட்டத்தை இப்பவும் செய்ய பார்க்கிறியா? விடமாட்டேன், என் உசுறு இருக்கிற வரைக்கும் விடமாட்டேன் என்று யோகவல்லி தன் உடல் நிலையை பொருட்படுத்தாமல் ஆங்காரமாய் பெண் புலியாய் சீறினார். முகிலனின் புருவங்கள் நெறித்தது. பாட்டிக்கு அம்மாவை பிடிக்காதுதான். ஆனாலும் கலா செய்த தவறுக்கு அம்மா என்ன செய்வார்? யோகவல்லி மூச்சிறைக்க முகிலன் ஓடிப்போய் பாட்டியை தூக்கி கொண்டவன், எல்லாரும் உள்ளே வாங்க, எதுக்காக வெளியே நின்று பேசணும் என்றவன் வேலையாட்களை பார்த்து ஒரு முறைப்பு. உடன் அவர்கள் வேலையை பார்க்க ஓடிவிட அருக்காணி சட்டமாக முகிலன் பின்னே சென்றாள். முகிலா, இவ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியே போகச் சொல்லு. ஏய் வெளியே போடி என்று கோமலம் யாத்விகாவை நோக்கி முன்னேற, டேய் விடுடா முகிலா, என் பேத்தி கூட நானும் வெளியே போய் ஊரில் 4 பேர்கிட்ட நியாயம் கேட்கிறேன் என்று பாட்டி முகிலனின் கையில் இருந்து கத்த, அம்மா பேசாம உள்ள போங்க, அருக்காணி அவங்க 2 பேரையும் கூட்டிட்டு உள்ளவா என்றான். அவள் வீட்டிற்குள் வருவது கோமலத்திற்கு பிடிக்கலை. இருந்தாலும் மாமியார் வெளியே போய் 4 பேர்கிட்ட சொன்னா குடும்பமானம் தானே போகும். மேலும் இவ அம்மாவையே இந்த வீட்டு படிவாசல் ஏற விடலை, இவ உள்ளே வந்தா மட்டும் இவளை வீட்டுக்குள் இருக்க விட்டு விடுவேனா? வரட்டும் வாடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்னு கனவு காங்குறியா? உன்னை பச்சு செய்கிறேன் என்று கருவி கொண்டே உள்ளே வந்தார். அதுவரை அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மலரவன் நிலவன் இருவரும் அவங்க மனைவிகளும் உள்ளே வந்தார்கள். மலரவனுக்கு யாத்விகாவை பார்த்ததுமே பத்மாகலா அத்தை மாதிரியே இருக்கா என்று நினைத்தான். நிலவனுக்கு எங்கோ பார்த்த பழகிய சாயல் மாதிரி தெரிந்தாள். பத்மாகலா அத்தையின் மகள் என்றதும் தன்னை அறியாமல் ஒரு சந்தோஷம் வந்தது. ஆனால் முகிலன் அவள் கழுத்தை பிடித்து நெரித்ததும் அச்சோ இவனை மறந்து போனோமே என்றுதான் நினைத்தார்கள். அந்த பெரிய ஹாலுக்கு வந்ததும் அண்ணன் தங்கை இருவரும் வீட்டை சுற்றி பார்த்தார்கள். அடே எங்கப்பா, எவ்வளவு பெரிய வீடு! அங்கே அவர்கள் வீட்டில் மொத்த குடும்பமும் இந்த ஹால் அளவில் உள்ள வீட்டில்தான் இருந்தார்கள். பார்க்கிற பார்வையை பாரு, கண்ணை நோண்டி பிடுவேன், கண்ணை நோண்டி காக்காய்க்கு போட்டுருவேன். இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறியா? இரு, உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு என்று கருவிக்கொண்டாள் மனதிற்குள் கோமலவல்லி.
பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்தான். பாட்டி, உணர்ச்சி வசப்படாதீங்க. வந்தது உங்க பேத்திங்கிறது எனக்கும் தெரியும். தெரிஞ்சுமா அவளை கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற? நீ கோபக்காரன்தான், ஆனாலும் நியாயமானவன். உன் மனசை தொட்டு சொல்லு. கலா பண்ணினது தப்பு தான். அதுக்காக அவளை இத்தனை வருடம் தண்டித்தது போதாதா? இன்னும் தண்டிக்கணுமா? நான் இருக்கிற போதே நான் இருக்க போகிற கொஞ்ச நாள் என் மகள், பேரன், பேத்தி என்று அவங்க கூட இருக்கிறேனே. இத்தனை வருடம் என் உசுரை இவங்களுக்காகத்தானே பிடிச்சு வச்சிருந்தேன். இப்போ கடவுளா அவங்கள என் கண்ணில் காட்டினத பிறகும் உன் அம்மா அவங்கள வீட்டை விட்டு விரட்டத்தானே நினைக்கிறா? நீ இதை தட்டி கேட்க மாட்டியா? எப்படி கேட்ப? அவ உன்னை பெத்தவ, ஆயிரம் இருந்தாலும் அவ உனக்கு தாய். அவளை தட்டி கேட்க மாட்டாய். என் மகன் இருந்திருந்தா என்னை இப்படி புலம்ப விட்டிருப்பானா? ஐயா, என் மகராசே, என்னை விட்டுட்டு போயிட்டியலே. எனக்கு நியாயம் சொல்லக்கூட இந்த வீட்டில் நாதி இல்லாமல் போச்சே. கொலை செய்தா கூட ஆயுள் தண்டனை 14 வருஷம்தான். என் மகன் 20 வருஷமாகத்தான் தண்டனை அனுபவிக்கிறா. இன்னும் இங்கே இருக்கிற சனங்களுக்கு என் மகளை ஆகாதுன்னு அறுத்து கழுவுதுக. இதை கேட்கத்தான் இந்த வீட்டில் ஆள் இல்லையே. என் மகன் இருந்திருந்தா என்னை இப்படி கதற விடுவானா? ஏண்டா என்னை இப்படி அனாதையாக விட்டுட்டு போயிட்ட? பாருடா, உன் தங்கச்சி மக வந்திருக்காடா, நம்ம வீடு தேடி வந்திருக்காடா என்று அழுதார் பாட்டி.